வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்குன்னு நம்புறேன். அந்த வகையில் இந்த பதிவை உங்கள் கண்களில் பட வைத்த இந்த பிரபஞ்சத்திற்கு முதல்ல நான் நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா இங்கே ஒரு புல் பூண்டு அசைஞ்சா கூட அதற்கு நிறைய காரணங்கள் இருக்குன்றதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆகவே இங்கு உங்கள் கண்களில் படக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும், நீங்கள் காதில் கேட்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் காரணம் இல்லாமல் உங்களை தேடி வரப்போகிறது கிடையாது. அதற்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே உங்கள் வாழ்க்கையை எளிதாக அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடலாம். அந்த வகையில் இந்த பதிவு தனுசு ராசிக்காரர்களுக்கான அற்புதமான பதிவு. இந்த புரட்டாசி மாதத்தில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் வர இருக்கு, தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத சில விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் காத்திருக்கு, சர்ப்ரைஸாக இருக்குது. அதெல்லாம் என்னன்றது எல்லாத்தையுமே இந்த பதிவில் நம்ம மிக தெளிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம். ஆகையால் இந்த பதிவு மிக மிக ஒரு முக்கியமான பதிவாக இருக்க போது ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி எப்படி நம்ம பதிவுகள் அனைவரது மனதிலுமே இடம் பெற்று நல்ல ஒரு அதிர்வலைகளை இன்றைக்கி உருவாக்கிட்டு இருக்கோ, அதே போல தான் நம்ம கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி இன்றைக்கி எல்லாருடைய வீட்டிலும் வேலை செய்யக்கூடிய இடங்களிலும் இடம்பெற்று நல்ல அதிர்வலைகளையும் மாற்றத்தையும் உருவாக்கிட்டு இருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இதை வாங்கினவங்க நிறைய ரிவ்யூ அனுப்பிட்டு இருக்காங்க. நானும் ஒவ்வொரு பதிவுகளில் ஒவ்வொரு ரிவ்யூவும் நான் காட்டிகிட்டே தான் இருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த பதிவில் கூட நான் உங்களுக்கு ஒரு ரிவ்யூ காட்டுறேன். ஒரு அம்மா நம்மக்கிட்ட வாங்கியிருந்தாங்க. அவங்க அனுப்புன அந்த ரிவ்யூவை நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன், நீங்களே பாருங்கள். ஏன்னா சில பேர் சில பதிவுகளில் நான் ஏதோ பிஸ்னஸ்க்காக வியாபாரத்துக்காக சொல்கிறேன்லாம் கமெண்டில் ஒரு சில பேர் போட்டிருந்தாங்கன்னா அப்பயே நான் சொன்னேன், ஐயா நான் இது வியாபாரத்துக்காக சொல்ல, பிஸ்னஸ்க்காக சொல்ல, நீங்கள் உங்களுக்கே சந்தேகம் தான், நீங்கள் வாங்கி பாருங்கள், நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், நல்ல மாற்றங்கள் தெரியுதுன்றப்ப நீங்கள் தொடர்ந்து வாங்கி பயன்பெறுங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆகவே வாங்கிய ஒரு அம்மா வந்து நம்மள்ட்ட ரிவ்யூ அனுப்பியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு நீங்களே கேளுங்க.
சகோதரர் அவர்களுக்கு வணக்கம். நாங்க வீடு கட்டியிருந்தோங்க. அந்த வீடு வந்து கிரகப்பிரவேசம் முடிஞ்சும், சரியான வேலைகள்லாம் இன்னும் சரி பண்ண முடியாம கிட்டத்தட்ட 1 1/2 வருஷமா நின்னுட்டு இருந்துச்சுங்க. நான் 2 மாசத்துக்கு முன்னாடி தான் உங்களுடைய மூலிகை சாம்பிராணி பத்தி நானு பார்த்து, நான் உங்ககிட்ட ஆர்டர் பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பிச்சேன். இப்போ இந்த ஒரு 60 நாள் இருக்கும் கிட்டத்தட்ட நான் போட்டு. இப்ப பார்த்தீங்கன்னா, வீடு சரி பண்றதுக்கு உண்டான சூழ்நிலைகள் தானா உருவாகி, அதுக்குண்டான செலவினங்களுக்கு தேவையான பணத்துக்கும், லோனுக்கு தேவையான ஏற்பாடு எல்லாமே தானாவே நடக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நான் முயற்சின்றது பெருசாவே பண்ணல. 1 1/2 வருஷமா முயற்சி பண்ணி நடக்காத விஷயங்கள்லாம், இப்பல்லாம் ஒரு சிறிய அளவு முயற்சியிலேயே நடந்துட்டு இருக்குது. இது நான் கண்கூடா பார்த்துட்டு இருக்கேன். இந்த பதிவு கூட இப்ப எனக்கு 2, 3 பதிவுகள் நீங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு வேற சகோதரிகள் சொன்னதெல்லாம் அனுப்பிச்சிருந்தீங்க. அத பார்த்ததும் தான் எனக்கும் இத பதிவிடணுன்ற ஒரு எண்ணமும் வந்துருச்சு. அதுவும் இல்லாம ஒரு புது டிவி வாங்கி அது வாங்கும்போதே உடைஞ்சிருச்சுங்க. நாங்க கம்பெனியில கேட்டு மாத்தியே குடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தவங்க, இப்போ அவங்களேங்க சார் ஒரு 6 நாளைக்கு முன்னாடி அவங்களே டிவி பேனல்லாம் மாத்தி கொண்டு வந்து டிவி இப்போ நல்லா ஓட வச்சுட்டு போயிட்டாங்க சார். புது டிவி 1.5 லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்கினது. ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது. இப்போ ஒரு 6 நாளைக்கு முன்னாடி நானே வீட்டில் இல்லை, வந்து அவங்களே டிவி எடுத்துட்டு போயிட்டு பேனல் மாற்றி கொண்டு வந்து மாத்திட்டு போயிட்டாங்க. உங்களுக்கு அந்த டிவியோட போட்டோ கூட இப்போ அனுப்புறேன் பாருங்க. ஏன்னா அனைத்து சகோதரிகளும் அவங்க பதிவை அனுப்பிட்டு இருக்காங்க. அதை நானும் என்னுடைய பதிவு அனுப்பணுமே, அதுக்காகவே அந்த போட்டோ எடுத்து அனுப்புறேன் பாருங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் நீங்க தான், உங்களுடைய மூலிகை சாம்பிராணி தான். வளரட்டும் உங்கள் இறைப்பணி. வாழ்த்துக்கள் சகோதரரே.
பார்த்தீங்களா? இதுதாங்கய்யா நான் இதைத்தான் நான் சொன்னேன். நான் வந்து ஆரம்பத்தில் இந்த மூலிகை சாம்பிராணி பற்றி சொல்லும் பொழுது குறைவான நபர்கள் தான் வாங்க ஆரம்பித்தாங்க. ஆனால் வாங்கினவங்க அவங்க சொந்த பந்தங்கள், நண்பர்கள்னு எல்லாத்துக்கிட்டையும் சொல்ல ஆரம்பிச்சதை இப்போ எல்லாருமே வாங்கிட்டு இருக்காங்க. இதை தான் நான் சொன்னேன். ஏன்னா இதில் எந்த மேஜிக்கும் கிடையாது. இது நல்ல அதிர்வலைகளை கொடுக்கக்கூடிய மூலிகைகளை இதில் நம்ம ஆட் பண்ணோம். ரெண்டாவது, பேக்கிங் பண்ணுறதுக்கு முன்னாடி பூஜை அறையில் வச்சு ஒரு சில சக்தி வாய்ந்த மந்திரங்கள், ஆரோக்கியமான நல்ல மந்திரங்களை நம்ம சொல்லி அப்புறம் தான் எடுத்து பேக் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் முதல்ல ஒரு பொருளை தயாரிக்கும் பொழுது அந்த பொருளை ஒருத்தருக்கு கொடுக்கும் பொழுது நம் மனதில் விதைக்கக்கூடிய எண்ணங்களை பொறுத்து தான் அந்த பொருளுக்கான ஒரு வைப்ரேஷன் அதிகமாக இருக்குன்றதை நான் நம்புகிறேன். ஆகவே நல்லது நடக்கணும், இதை வாங்குறவங்களுக்கு நல்ல அதிர்வலைகள் கிடைக்கணுன்ற ஒரு ஆழ்ந்த எண்ணத்தை மனசில் விதைச்சிட்டு தான் இந்த மூலிகை சாம்பிராணியை நம்ம தயார் பண்ண ஆரம்பித்தோம். அந்த வைப்ரேஷன் வாங்கினவங்களுக்கு போய் கனெக்ட் ஆயிடுச்சு. அவ்வளோதான், இதுதான் நடந்துட்டு இருக்கு. ஆகவே மூலிகை சாம்பிராணி புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த 9345397967 ஏகப்பட்ட பேருக்கு நம்ம அனுப்பிட்டோம். வாங்கினவங்கள தான் திரும்ப வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பர் 9345397967. அதே போல் கந்திருஷ்டி கற்பூரம், இதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல வரவேற்பு பெற்றுட்டு இருக்கு. எல்லாருமே வாங்கிட்டு இருக்காங்க. கந்திருஷ்டி பிரச்சனைகளே இல்லாத நபர்கள் இல்லை அப்படின்னே சொல்லலாம். அதாவது எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்குது. அப்போ எல்லாருக்குமே இது பயன்படுன்றதுக்காக தான் இந்த கந்திருஷ்டி கற்பூரமும் 21 மூலிகைகள் கொண்டு நம்ம தயார் பண்ணி கொடுத்தோம். ஆகவே இப்போ இந்த ஆன்மீக பொருட்கள்லாம் வேணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே நீங்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நல்லதை தேடுபவர்களுக்கு நல்லதாங்க நிச்சயமாக வந்து சேரும். இதில் எந்த மாற்றமும் வேண்டாம், சரிங்களா? சரி, இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முதல்ல எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குன்றதை முதல்ல நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்குவோம். என்னன்னா, தனுசு ராசிக்காரர்களுக்காகட்டும் அல்லது தனுசு லக்கணத்தில் பிறந்தவர்களுக்காகட்டும் 10ஆம் இடம் என்னும் தொழில் ஸ்தானம் பார்த்தீங்கன்னா, இந்த தொழில் ஸ்தானத்தில், சரிங்களா, வேலை மற்றும் வருமானம் இதில் குறிப்பாக சில மாற்றத்தை பார்க்கக்கூடிய காலமாக இது இருக்க போகுது, சரிங்களா? ஏன்னா கர்மஸ்தானம் இது வாழ்க்கையில் இருக்கும் வேலை என்பது பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் இருந்த அந்த தொழில் வருமானத்தில் சார்ந்த சில மாற்றங்கள், சரிங்களா? அதில் சில வாய்ப்புகளும் வர இருக்கு. சில பேருக்கு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு மாறுவதற்கான சூழ்நிலைகளும் ஏற்பட இருக்கு, சரிங்களா? வேலை நல்லா செஞ்சுட்டு இருப்போம், திடீர்னு பார்த்தீங்கன்னா அதில் சில தடங்கல்கள் தாமதங்கள் இதுக்கு முன்னாடி வர்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. தனுசு ராசிக்காரர்கள்னாவே அந்த தடைகளை தாண்டி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் கையில் பிடிச்சிட்டு இருப்பாங்க. அது அவங்களுக்கே தெரியும்.
தனுசு ராசிக்காரருடைய வாழ்க்கை என்னன்றதை கூட இருந்து பயணிப்பவர்களுக்கு தெரியும். ஏங்க எதை தொட்டாலும் உங்களுக்கு ஏதோ ஒரு தடங்கள் வந்துட்டு இருக்கு அப்படின்றத அடிக்கடி அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை ஏன் போராட்டமாக இருக்குன்னா, அவங்க மிகப்பெரிய இடத்தை அடைவதற்காக செதுக்கப்படக்கூடிய சிலைகள் போல அனைத்து கஷ்டத்தையும் தாங்கி அதில் பெறக்கூடிய அனுபவங்களால் மிகப்பெரிய இடத்தை அடையக்கூடிய அந்த திறமையும் தகுதியும் வாய்ந்த நபர்களாக வருங்காலத்தில் மாற வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. தனுசு ராசிக்கார நண்பர்களே, உங்களுக்கு நான் தெளிவாக ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். ஐயா, கஷ்டங்கள், வேதனைகள், சோதனைகள், தடைகள், தாமதங்கள் இவை அனைத்தும் ஒரு மனிதனை சீர்படுத்தும். அந்த மனிதனை ஒரு வடிவமைப்புக்கு கொண்டு வரும். அந்த மனிதனுக்கான வழிகள் என்னன்றதை அந்த மனிதனாலேயே அவன் உணரக்கூடிய அந்த திறமையும் அந்த மனித சக்தியும் அந்த மனிதனுக்கு அதிகரிக்கும். இதுதான் உண்மையான ஒரு விஷயம். நம்ம நினைக்கிற கஷ்டம், பிரச்சனை, கவலைகள் தான் வந்துட்டா என்னப்பா தொடர்ந்து இதே வந்துட்டு இருக்கு, கடவுள் என்ன நமக்கு ஒரு நல்லதும் பண்ண மாட்டேன்றாரேன்ற பல புலம்பல்கள் நம்மளுக்குள்ளே இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த புலம்பல்கள் எப்படின்னா, கண்களை மூடிக்கொண்டு நாம் பேசும் வார்த்தைகளை போல. கண்களை திறந்து பார்த்தால்தான் தெரியும் நாம் எங்கே இருக்கோம், எது முன்னாடி இருக்கோம், எதனால் இங்கே இருக்கோம், இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கோம், இனி எங்கே போகணும், அதுக்கான வழி என்ன, அதுக்கான தேடல் என்னன்ற பல உண்மைகள் உங்களுக்கு தெரிய வரும். அதனால தான் இந்த பதிவை கூட உங்கள் கண்ணில் பட்டதுக்கு நான் பிரபஞ்சத்திற்கு நன்றியை சொல்லிட்டு இந்த பதிவை நான் ஆரம்பித்தேன். ஐயா, இங்கே பல விஷயங்கள் நமக்கு குழப்பத்தை கொடுக்கலாம், பல விஷயங்கள் நமக்கு தாமதத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் தாமதத்தை ஏற்படுத்துது அப்படின்றதுனால நாம் ஏதோ முன்னேறவே மாட்டோம், அடுத்த கட்டத்துக்கு போகவே மாட்டோம், நம்மளுடைய லைஃப் அவ்வளோதான் அப்படின்றத பொருள் கிடையாது. அப்படி கிடையாது, சரிங்களா? நீங்கள் தடைகளையும் தாமதத்தையும் அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய நபராக இருக்கீங்கன்னா ஒரு மிகப்பெரிய எதிர்காலத்தை கடவுள் உங்களுக்கு வச்சிருக்காருன்றதான் உண்மையான ஒரு விஷயம். இதை யார் புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கான வழிகள் அவர்கள் கண்களில் படும். ஏன்னா நான் பல பதிவுகளில் தெளிவாக சொல்லியிருக்கேன், இங்கே ஒரு புல் பூண்டு அசைஞ்சா கூட அது காரணம் இல்லாமல் இருக்காது, சரிங்களா? அதே போல் தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு 40 நாட்களுக்கு பொறுமை கடைபிடிக்க வேண்டும். அடுத்த ஒரு 40 நாட்கள் பொறுமையாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஏங்க நான் இது வரைக்கும் பொறுமையாக தாங்க இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இல்லை, இனிமேலும் நீங்கள் பொறுமையாக தான் இருந்தாகணும். ஒரு 40 நாட்கள் பொறுமை ரொம்ப முக்கியம். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக மாறும். பொறுமையும் அமைதியும் கடைபிடிக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு, சரிங்களா? வெளியில சொல்லாம எந்த ஒரு முயற்சியும் எடுப்பது இந்த காலத்தில் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக திருமணமானவர்கள், தனுசு ராசிக்காரர்களை திருமணமானவங்க நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஐயா, அன்பும் பாசமும் அதிகரிக்க வேண்டிய நேரம்.
சண்டை போட்டு பிரிஞ்சவங்களாம் ஒன்று சேர வேண்டிய நேரம். இந்த நேரம், இந்த காலம் பார்த்திங்கன்னா குடும்பத்திற்கான எதிர்காலத்தை வடிவமைக்க வேண்டிய நேரம். அதுக்கான சிந்தனைகள் தான் இந்த நேரத்தில் ஓடணும். ஒருவேளை இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய திருமணமான நபர்கள் தனுசு ராசிக்காரங்க, இல்லைங்க எனக்கு கணவனுக்கும் சண்டை, எனக்கும் மனைவிக்கும் சண்டை, வீட்டில் எப்போ பார்த்தாலும் ஒரு பிரச்சனை சண்டை இருந்துட்டு தாங்க இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா, ஒருவேளை உங்களுடைய சுயஜாதகப்படி அது போன்ற பலன்கள் இந்த நேரத்தில் கிரகங்கள் உங்களுக்கு கொடுத்தாலும் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு போராடி அந்த கெட்ட பலன்களை உங்களுக்குள்ளே வராமல் நீங்கள் தடுக்கணும். ஒரு மனிதனாக என்ன பண்ண முடியுமோ அந்த முயற்சிகளை நம்ம எடுத்து தான் ஆகணும். அப்போ இதுதான் உங்களுக்கு மைனஸாக வருதுன்னா அப்போ அதுக்கு ஆப்போசிட்டாக நீங்கள் ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கணும். இதுதான் புத்திசாலித்தனம். இப்போ கிரக நிலைகள் உங்களுக்கு என்ன பலன்களை உங்களுடைய சுயஜாதகப்படி கணவன் மனைவிக்கு சண்டை நடக்கிறதுக்கான சூழ்நிலைகளை உருவாக்குது அப்படின்னா உங்களுக்கு தெரியுது, ஓகே இப்போ இந்த நேரத்தில் சண்டை பிரச்சனைகள் வருது, சரி சண்டை வருது, பிரச்சனை வருது, கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்களை நம்மளால் தடுத்து நிறுத்த முடியாது, வரப்போகுது. அப்போ இப்போ நம்ம இதை எப்படி ஃபேஸ் பண்ண போகிறோன்றது தான் இங்கே நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம். விதியை மதியால் வெல்ல முடியுமான்னு கேட்டால் வெல்ல முடியுதோ முடியலையோ நீங்கள் முயற்சி எடுத்து ஆகும். அதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். நீங்கள் விதியை மதியால் வெல்லுவார்களா வெல்ல மாட்டார்களான்ற கேள்வியை விட நீங்கள் முயற்சி எடுத்தீர்களா இல்லையா என்ற கேள்விதான் இங்கே மிக மிக முக்கியமான பங்கு வகிக்குது. இங்கே பலரும் 90% முயற்சிகள் எடுக்காம தான் இன்னை வரைக்கும் தன்னுடைய லைஃப்பில் வந்து குறைகள் சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு அவங்களால பிரச்சனை ஆயிடுச்சு, எங்களுக்கு இவங்களால பிரச்சனை ஆயிடுச்சு, எனக்கு இந்த விஷயம் சரியாக வந்திருந்தா நான் இன்னைக்கு இப்படி வந்திருப்பேன், எனக்கு அந்த விஷயம் சரியாக வந்திருந்தா நான் இப்படி வந்திருப்பேன். ஐயா, நீங்களே ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்க. நம்ம ஒரு மனிதன், நம்ம மனசுக்குள்ளேயே ஒரு நாளைக்கு எத்தனை சிந்தனைகள் மாறி மாறி வருது, கரெக்டா? அப்போ நம்மளை சுற்றி உள்ள மனிதர்கள் எந்த விதத்தில் நமக்கான மனிதர்களாக எல்லா காலத்திலும் இருப்பாங்கன்னு நம்ம நம்ப முடியும், கரெக்டுங்களா? அப்போ இங்கே அனைவருடைய மனமும் மாறிக்கொண்டே தான் இருக்கும். அப்போ நீங்கள் நினைத்தது போலவே ஒருத்தர் கடைசி வரைக்கும் செஞ்சு முடிப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏன் இதெல்லாம் நான் தனுசு ராசிக்காரங்களுக்கு சொல்கிறேன்னா அவங்களுடைய மனசாட்சிக்கே தெரியும். ஏன்னா இதெல்லாம் அவங்க லைஃப்பில் ரியலாக ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, இதெல்லாம் பார்த்துருப்பாங்க, இதெல்லாம் கடந்து தான் இப்போ வந்துட்டு இருக்காங்க. அதனால தான் நான் இவ்வளோ விஷயங்கள் நான் அதாவது சம்மந்தம் இல்லாமல் நான் எந்த ராசிக்காரர்களுக்கும் நம்ம அந்த சில விஷயங்களை சொல்கிறது இல்லை. அது அவங்க சொல்ல ஆரம்பிக்கும் போதே அவங்களுக்குள்ள சில விஷயங்கள் கனெக்ட் ஆகிறத அவங்களே புரிஞ்சுக்குவாங்க. இந்த விஷயம் இங்கே நடந்தது, இவர் சொல்கிறது இங்கே இங்கே நடந்தது, நம்ம லைஃப்பில் இந்த இடத்துல இதை நம்ம ஃபேஸ் பண்ணணும் அப்படின்ற பல எண்ணங்கள் உங்கள் மனசுக்குள்ளே இந்நேரம் ஓட ஆரம்பிச்சிருக்கும், சரிங்களா? ஆகவே தனுசு ராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் நீங்கள் எந்த முயற்சியாக இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு வெளியில் சொல்லாமல் அமைதியாக முயற்சி எடுங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் உடல் ரீதியாக, மன ரீதியாக, குறிப்பாக ஆரோக்கியம் ரீதியாக நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். இந்த ஒத்துக்காத உணவுகள் ரெண்டு விஷயத்தில் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஒன்று, ஒத்துக்காத உணவுகளை வெளியில் போகிற இடம் வர இடம்னு சொல்லி மறந்து போய் எதுவும் சாப்பிட்றாதீங்க. ரெண்டாவது, நேரம் தாண்டி சாப்பிட்றது. இதுவும் இந்த நேரத்தில் சில உடல் உபாதைகளை உங்களுக்கு ஏற்படுத்தும், தூக்கமின்மையை கொண்டு வந்துடும், செரிமான பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால் இது போன்ற விஷயங்களில், ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருங்க. சரிங்களா? அதே போல் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வேலை வருமானம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டம் கண்டிப்பாக கொஞ்சம் அலைச்சலுக்கு பிறகு தான் அந்த வருமானம் கையில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். சரிங்களா? நீங்கள் வந்து இந்த ஒரே நாளில் கோடீஸ்வரன் ஆயிடுவீங்க, உங்கள் லட்ச லட்சமாக பணம் கொட்டும், இதெல்லாம் நான் சொல்லவே இல்லை. இங்கே கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது. இங்கே ரியல் ஃபேக்ட் எதுவோ இதை தான் நானும் நம்புகிறேன். சரிங்களா? இங்கே நம்ம ஒரு எப்படி படம் பார்க்க போனால் 3.5 மணி நேரம் 2 மணி நேரம் தேட்டரில் உட்காந்து படம் பார்க்குறோம். அந்த படத்தில் வர காட்சிகளில் அந்த சில கதாபாத்திரத்தில் நம்மளே வச்சு நம்ம யோசிச்சு பார்ப்போம், இங்கே இருந்தால் நம்ம இப்படி பண்ணுவோம் அப்படி பண்ணுவோம்னு. அதையெல்லாம் பார்த்துட்டு அந்த படம் முடிகிற வரைக்கும் நம்ம இப்படிலாம் நம்மளும் லைஃப்பில் பண்ணணும் அப்படி இப்படின்னு யோசிப்போம். ஆனால் அந்த தேட்டர்லேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் ஒரு மனநிலை மாறும் பார்த்தீங்களா? ரியாலிட்டிக்குள்ளே நம்ம வருவோம் பாருங்கள், அதுதான் இங்கே நிரந்தர உண்மை. அப்போ இங்கே நடைமுறையில் எது சாத்தியமோ அதை தான் தனுசு ராசிக்காரங்க நம்பணும். அப்போ நீங்கள் இந்த வேலை வருமானத்திற்கான முயற்சிகள் எல்லாமே நீங்கள் எடுக்கிறதெல்லாம் சரிதான். ஆனால் நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், தனுசு ராசிக்காரர்கள் அவர்கள் வாழ்க்கையில் பொருளாதார ரீதியாக போட்ட திட்டங்கள் கைகூடி இருந்தால் இந்நேரம் அவங்க இருக்க வேண்டிய நிலைமையே வேறு. ஆனால் கைகூடி வந்துச்சான்னு கேட்டால் இல்லை. அங்கே தான் நீங்கள் பல நபர்களுடைய உண்மையான முகங்கள் பார்த்துருப்பீங்க, அவர்களுடைய செயல்கள் என்னன்றதை பார்த்துருப்பீங்க, எப்படியெல்லாம் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறினாங்க அப்படின்றதையும் பார்த்துருப்பீங்க. அதே போல் இந்த வேலைக்கு ஒரு ஆஃபீஸ் வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்க, அது குறிப்பாக இந்த ராசியில் பிறந்தவர்கள் ஒரு ஆஃபீஸ் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க, ஒருத்தர் கீழே வேலை செய்கிறாங்க, மாத சம்பளத்தில் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த கம்ஃபர்ட் ஜோன்ற விஷயத்தில் தான் இவங்க மாட்டிக்கிறாங்க தனுசு ராசிக்காரர்கள் பெரும்பாலும். சரி, ஏதோ ஒரு வேலை கிடைக்குது, போயிட்டுருக்குறோம், ஒரு சம்பளம் வருது, அதுவே நமக்கு போதுமானதாக இருக்குது, இப்படியே நம்ம லைஃப்பை ஓட்டிடலான்னு சொல்லி அந்த கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளேயே இருக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள 5 வருஷம் 10 வருஷம் போயிடுது. அப்போ அவங்க திரும்பி பார்த்தாங்கன்னா என்னப்பா இத்தனை வருஷம் போயிருச்சு, ஆனால் ஒரு முன்னேற்றமும் தெரியலையே, இப்படிப்பட்ட மனசிந்தனை அவங்களுக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஆணாகட்டும் பெண்களாகட்டும், ஐயா நீங்கள் கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருந்தீங்கன்னா காலங்கள் நேரங்களும் நீங்கள் நிறைய சாப்பிட்ருவீங்க. அப்புறம் நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா அதற்கான நேரமும் காலமும், ஏன்னா இங்கே இளமை இருக்கும் பொழுதே உங்கள் உடம்புல தெம்பு இருக்கும்போதே நீங்கள் 4 இடத்துக்கு அலைஞ்சு சில விஷயங்களை கையில் பிடிப்பதற்கான அந்த முயற்சிகள் செய்யக்கூடிய திறன் உடம்பில் இருக்கும் பொழுதே நம்ம எல்லா முயற்சிகளும் எடுத்து நல்ல இடத்தை இங்கே அடைஞ்சிடணும். அதுதான் புத்திசாலித்தனம். இங்கே பணத்தை தவற விட்டு ஃபீல் பண்ணவங்களை விட இந்த உலகத்தில் நேரத்தை தவற விட்டு ஃபீல் பண்ணவங்க தான் ரொம்ப அதிக பேர். நிறைய பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ரியல் லைஃப்லேயே நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் இப்போ கரண்ட் லைஃப்பில் மிகப்பெரிய உச்சத்தில் இருப்பவர்கள் கூட சில பேட்டிகளில் சில இடங்களில் அவங்க மைக் முன்னாடிலாம் சொல்லியிருப்பாங்க, நம்ம இந்த இடத்துல நான் இந்த தவறு பண்ணாமல் இருந்தேன்னா இன்றைக்கி நான் இந்த நிலைமைக்கு வந்திருப்பேன், அப்போல்லாம் அந்த நேரத்தையும் காலத்தையும் நான் தேவையில்லாத சில விஷயங்களுக்கு வீணாக்கிட்டேன்னு சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. சரிங்களா? அப்போ இதுதான் ரியல் ஃபேக்ட். இங்கே எது தெரியுங்களா விலை மதிப்பு இல்லாதது? உங்கள் நேரம் தான், உங்கள் டைம் தான். உங்கள் கையில் 10 பைசா இல்லாமல் இருக்கலாம், உங்கள் மைண்டில் எந்த ஐடியாவும் இல்லாமல் கூட இருக்கலாம்.
சரிங்களா? உங்களுக்கு யார் துணையும் இல்லாமல் இருக்கலாம், தனிமையில் இருக்கலாம், ஆல்ரெடி நஷ்டத்தில் இருக்கலாம், கடன் பிரச்சனை, ஐயா எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த உலகத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு விலைமதிப்பில்லாத செல்வத்தை எல்லாத்துக்குமே கடவுள் ஒரு செல்வத்தை கொடுத்துருக்காரு. அந்த வகையில் பார்த்தா எல்லாருமே பணக்காரங்க தான். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள், நான் எல்லாருமே பணக்காரங்க. எப்படின்னா நேரம், அந்த விலைமதிப்பில்லாத செல்வம் நேரம் தான். அந்த நேரத்தை கடவுள் நம்மளுக்கு கொடுத்துட்டாரு. ஏன்னா நம்ம இங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறோம், இந்த உலகத்தில் உயிரோடங்கிறோம், வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்போ நேரங்கள் நமக்கு கடவுள் கொடுத்துருக்காரு. அதுதான் உண்மையான செல்வம் ஒரு மனிதனுக்கு. இப்போ அந்த நேரத்தை எப்படி ஒரு மனிதன் பயன்படுத்துகிறாங்க அப்படின்றத பொறுத்து தான் அடுத்து அவன் உண்மை அந்த பணம், பொருள், பொன், பொருள், சொந்த பந்தம் எல்லாத்தையும் ஈர்ப்பது இப்போ இந்த நேரத்தை எப்படி நீங்கள் பயன்படுத்த போறீங்கன்றது தான். அதை மட்டும் நீங்கள் இந்த ரியல் ஃபேக்டை நீங்கள் நம்பிக்கோங்க. அதனால தான் அடிப்படையில் சில விஷயத்தை நீங்கள் நம்பிட்டீங்க, ஆழமாக விதைச்சிட்டிங்கன்னா மேலே எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அப்போ உங்கள் மனதில் பணம், காசு இதெல்லாம் தான் செல்வம் நினச்சிடாதீங்க, சரிங்களா? அது அடுத்தபடியாக அது வந்து ஈர்ப்பு விசையால் ஒருத்தரை நோக்கி வரக்கூடிய ஒரு விஷயம், சரிங்களா? ஒருத்தர் வேலை செய்கிறாங்க, அதற்கான பலனாக சம்பளம் வாங்குறாங்க. ஒருத்தர் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அதுக்கான விஷயமா லாபத்தை பெறுறாங்க, சரிங்களா? அதுபோல் ஒரு செயலுக்கான பலன்தான் அந்த பணம், பொன், பொருள் எல்லாமே, சரிங்களா? அப்போது அதுதான் செல்வம் நினைக்காதீங்க. அது செல்வம் நினைச்சிங்கன்னா அதுக்காக ஓட ஆரம்பிச்சிங்கன்னா அதை துரத்திக்கிட்டு தான் நீங்கள் ஓடிட்டு இருக்கணும், அது உங்கள் பின்னாடி வராது. இதே நேரத்தை செல்வமாக நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா பொன், பொருள், பணம், செல்வம் எல்லாம் உங்களை தேடி வர ஆரம்பிச்சிடும். இதுதான் புத்திசாலித்தனம். இங்கே இந்த தெளிவு தான் உங்களுக்கு வேணும், இந்த புரிதல் தான் உங்களுக்கு தேவை. நீங்கள் வெறும் உங்களுடைய இந்த ராசி பலன், ஜோதிட பலன் தெரிஞ்சுக்கோங்க, அது மட்டும் தெரிஞ்சுக்கிறது மட்டும் போதாது, இதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியை பற்றியும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஐயா, இதெல்லாம் என்னைக்கு உங்கள் காதுக்கு வருதோ, இதெல்லாம் ஏன் உங்கள் கண்களில் எப்போ படுதோ, அப்போது உங்களுக்கான கதவுகள் திறக்கப்படும். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு புது உலகத்தையே உங்களுக்கு காட்டும். அதனால தான் நான் பதிவு ஆரம்பிக்கிறப்பே சொன்னேன், இங்கே காரணம் இல்லாமல் எதுவுமே நடக்காதுன்னு சொன்னது காரணம் இதுதான். இந்த பதிவு ஏன் இப்போ நீங்கள் உங்கள் கண்ணில் பட்டுச்சுன்றது உங்களுக்கு தெரியும். சில பேர் சொல்லுவாங்க, என்னங்க 10-15 நிமிஷம் பேசுகிறீங்க, 20 நிமிஷம் பேசுகிறீங்க, சீக்கிரம் பேசி முடிங்க, சொல்ல வந்ததை சுருக்கமாக சொல்லுங்கள். அப்படி சொல்லக்கூடிய நபர்கள்லாம் பாருங்கள், அந்த பொறுமை இல்லாத நபர்களாக தான் இருப்பாங்க. இதே பாருங்கள், போய் தேட்டர்லேயோ இல்லை வேற எங்கேயோ என்டர்டெயின்மெண்ட்டான இடத்துலையோ போய் நேரத்தை வீண் பண்ணி அங்கே 5 மணி நேரம், 8 மணி நேரம், 3 மணி நேரம்னாலும் உக்காந்துட்டு இருப்பாங்க.
ஆனால் தன் வாழ்க்கைக்கான சில விஷயங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல நமக்கான ஒரு விஷயம் கிடைச்சிராதான்னு தேடக்கூடிய நபர்கள் பொறுமையுடன் கேட்பாங்க. அவர்கள்தான் இந்த உலகத்தை ஆள பிறந்தவர்கள். அவர்கள்தான் அடுத்த நிலைக்கு செல்ல தகுதியானவர்கள். ஆகவே இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் இறைவனுடைய அருள் இருக்குது. இந்த பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு விதி உங்களுக்கே தெரியாமல் வேலை செஞ்சிட்ருக்கு. இதை நீங்கள் நம்புங்க. இனி உங்களுக்கு நல்லதை தான் இந்த பிரபஞ்சம் தேடி வர வைக்கும். நீங்கள் நல்லதை தேடி போயிடாதீங்க. ஏன்னா இங்கே எது நல்லது எது கெட்டதுன்னே தெரியல. இந்த உலகத்தில் ஏமாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அப்போ எது உண்மையான நல்லதோ அது நம்மை தேடி வர வேண்டும். அப்போ அந்த ஈர்ப்பு விதி நமக்கு வேலை செய்யணும். ஆகவே தனுசு ராசிக்காரர்களே, இந்த புரட்டாசி மாதம் இப்போ நம்ம சொன்ன இந்த கணிப்புகளை உங்கள் ஆழ் மனதில் பதிய வைங்க. இனி உங்களுக்கு பாருங்கள் எப்படிப்பட்ட வைப்ரேஷன் கிடைக்குன்றதை நீங்களே பார்ப்பீங்க. சரிங்களா? இந்த புரட்டாசி மாதம் என்பதால் சனிக்கிழமையில் பெருமாள் வழிபாடு நல்ல மாற்றத்தை உருவாக்கும். குலதெய்வ வழிபாடு நல்ல மாற்றத்தை உருவாக்கும். நல்ல எண்ணங்களை மனதில் விதைங்க, நல்ல செயல்களை செய்யுங்க, நல்லா சம்பாதிங்க. உங்களால் முடிஞ்சது யாருக்கு முடியாதவங்களுக்கு எவ்வளோ பேர்த்துக்கு உதவி பண்ண முடியுமோ உதவி பண்ணுங்க. இறைவன் நீங்கள் அழைக்காமலேயே உங்கள் மனதில் வந்து குடியேறுவார். நீங்கள் தினம் தினம் கோவிலுக்கே போகலைனாலும் கடவுள் உங்கள் மனசுக்குள்ளே இருப்பார். ஏனென்றால் உங்கள் மனம்தான் கோவில். அதை எப்படி சுத்தமாக நீங்கள் க்ளீனாக நல்ல எண்ணங்களை உள்ளே விதைச்சிட்ருக்கீங்களோ அந்தளவுக்கு அங்கே நல்ல வைப்ரேஷன் உருவாகிட்டே இருக்கும். அவை நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. நீங்கள் எந்த மனநிலையில் நம்ம பதிவை பார்க்க வந்தாலும் சரி, என் வார்த்தைகளும் சொல்லக்கூடிய அந்த கணிப்புகளும் உங்கள் ஆழ் மனதில் பதிந்து இதுவரை உங்கள் கண்ணில் புலப்படாத பல நல்லதை இனிமே கண்களில் பட வைக்கும். அந்த அதிர்வலைகள் இனி உங்களுடன் வேலை செய்யும் நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.